அன்னைக்கு காட்டுற காட்சி இருக்குல்ல, அது வன்மமா இருக்கு, வக்கிரமா இருக்கு. தேசிய இன விடுதலையை கொச்சைப்படுத்துவதாக நடிகர் கமலஹாசன் எல்லாம் அறிந்தவர் நீங்கள். உங்களுக்கு தெரியாம எப்படி இந்த கதை களத்து உள்ள இதை பத்தி சொல்லுறாங்க? நான் ஒரு பெரியாரிஸ்ட், நான் எனக்கு எங்க இருந்து துணிச்சல் வந்து பெரியார் இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? சின்ன பிள்ளைங்க கல்லெடுத்து அடிக்கிற மாதிரி நீங்க காட்சி வைக்கிறீங்க. ராஷ்டிரிய ரைஃபிள், ராஷ்டிரியம்னா என்ன? ராஷ்டிரிய ரைஃபிள்னா அது வந்து அந்த படை பிரிவினுடைய பெயர். எப்படி மகர் ரெஜிமெண்ட் இருக்குதோ, பறையர் ரெஜிமெண்ட் இருக்குதோ, அது மாதிரி படைப்பிரிவுன்னு. அந்த படைப்பிரிவோட நோக்கம் என்ன? ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீங்க அபாலிஷ் பண்ணிட்டு அப்ப இஸ்லாமியர்களை நீங்க கொச்சைப்படுத்துவதும், இன விடுதலையை பற்றி பேசக்கூடியவர்களை அந்த அரசியலை கொச்சைப்படுத்துவதும், அவர்களை பயங்கரவாதிகளாக, நக்சல்பாரிகளாக, தீவிரவாதிகளாக சித்தரிக்கிற போக்கை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. அதனால தான் ரோஜான்னு படம் எடுத்தா இப்படி தான் எடுப்பீங்க, கன்னத்தை முத்தமிட்டால்னு படம் எடுத்தா இப்படி தான் எடுப்பீங்க, உன்னை போல் ஒருவனும் படம் எடுத்தா இப்படி தான் எடுப்பீங்க, புன்னகை மன்னனும் படம் எடுத்தா இப்படி தான் எடுப்பீங்க, தெனாலின்னு படம் எடுத்தா இப்படி தான் எடுப்பீங்க. உங்க வன்மத்தை நாங்கள் எவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது? அப்ப ஆரிய பார்ப்பனிய கருத்தியல் தானே இருக்குது. அப்ப தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்க கருத்தியலை கொண்டு திணிக்கிறீங்களா? உங்களுடைய மார்க்கெட்டு சரிஞ்சிருச்சு. ரவுடிகளுடைய புகலிடம் அரசியல்னு சொன்னாங்க. இப்ப திரைத்துறையுடைய புகலிடம் வந்து அரசியல் தான். நாலு படம் நடத்தாலே சிஎம்னு கனவு காண்றாங்க. இப்ப கமலஹாசன் இதெல்லாம் தெரியாதா? சிவகார்த்திகேயன் நடிகர், இப்ப கமலஹாசன் கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, சீட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு வந்து வீடு இருக்கு, வாசல் இருக்கு, இது இனிமே நான் சம்பாதிக்க போறது கிடையாது, இருந்தாலும் நான் மக்களுக்காக தான் உழைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன்.
இவ்வளவு நாள் எங்க போனீங்க? சரி, நான் என்ன கேட்குறேன், வீடு இருக்கு, வாசல் இருக்கு, பணம் இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கேன், ரைட். நான் உங்கள்கிட்ட இன்னும் கேள்வி கேட்குறேன், விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருக்க, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். நம்ம நிகழ்ச்சி நையப்புடை. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக திரு kudanthai arasan வந்திருக்கிறார். அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம். நல்லா இருக்க, மகிழ்ச்சி. நீங்கள்
நல்லா இருக்கேன் சார். சார், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி, இந்த கட்சி யாரோட கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க போகுது?
இது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கலை. கொள்கை பெறலாமல் உறுதியாக அதே நேரத்தில் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதில் அதை ஏற்போம். இல்லைன்னா ஒரு போராளியாகவே இருந்துட்டு போயிடலாம், அல்லது இந்த இயக்கம் ஒரு போராளி இயக்கம்னே இருந்துட்டு போயிடலான்ற அளவுக்கு தான் மனநிலை இருக்குது. எங்களுடைய நிலையை உணர்ந்து, இந்த போராட்ட குணத்தை உணர்ந்து, பொது வாழ்க்கையிலே தொடர்ந்து ஒரு கால் நூற்றாண்டு காலத்துக்கு மேலாக நிற்கக்கூடிய என்னையும் ஏறக்குறைய ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகிற விடுதலை தமிழ் புலி கட்சி அங்கீகரிக்க வேண்டிய கடமை எங்களை விட வாக்கு வங்கிகளை வைத்திருக்கக்கூடிய பெரிய கட்சிகளுக்கு தான் இருக்குது அந்த கடமை. அந்த கடமையை உணர்ந்து அவர்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் வாய்ப்பளிக்கிறவர்கள் பெரிய கட்சியாக இருந்தாலும் அந்த வாய்ப்பை ஏற்க முடியாத நிலையிலும் இருக்கிறோம். நான் அதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன், அவ்வளோதான்.
சார் சொன்னீங்க கொள்கை பிறழாமல் எந்த கட்சி வந்தாலும் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ இப்போ இருக்கிற கட்சிகள்ல எதுவுமே கொள்கை சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லை, இப்படி நீங்கள் கேட்குறதுனால வெளிப்படையாக சொல்கிறேன். இப்போ பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நம்ம இப்போ வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. இப்போ பாரதிய ஜனதா கட்சி நம்ம ஏற்க முடியாத ஒரு கொள்கை கோட்பாடு உள்ள கட்சி. அப்போ அதனால் நாங்கள் அதை வந்து மறுதளிக்கிறோம், ஏற்க மறுக்கிறோம். இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாய்ப்பை கிடைக்காம இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியை சார்பாக இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி நல்ல வாய் இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வந்து இந்த மாதிரி சூழலில் வந்து சின்ன கட்சிகள்லாம் இணைச்சி அவங்களுக்கு இடம் வழங்கி அவங்களுக்கு தேர்தல் செலவெல்லாம் ஒத்துக்கிட்டு பண்ணுறாங்க. இப்போ அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு வந்தால் நாங்கள் அதை ஏற்க மறுக்கிறோன்றோம். இப்போ உதாரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட வாய்ப்புகளை வந்து வந்தால் நாங்கள் ஏற்க மறுக்கிறோம் அப்படின்னு. வந்துச்சான்னு கேட்காதீங்க, வந்துட்டு இருக்கான்னு கேட்காதீங்க. அது ஒரு விவாதத்து பொருளுக்கு நான் விட விரும்பலை.
நீங்க பேசுறதுல இருந்தே தெரியுது வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி.
அதை நீங்கள் எடுத்துங்க, நான் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா யார்கிட்ட யார் கூப்பிட்டா அப்புறம் உடனே அடுத்து விமர்சனம் போடுவாங்க கீழே வந்து ஆமாம் இவரை கூப்பிட்டாங்களா அப்படின்னு போடுவாங்க. இந்த என்னை சின்னமனூரில் கேட்டாங்க, என்னை வந்து கோவையில் கேட்டாங்க அப்படின்னு அந்த பாட்டு தான் ஞாபகம். அதே மாதிரி ஒரு கருத்தை வந்து விதைச்சி விட்ருவாங்க. நாங்கள் வந்து சில பேரை நிராகரித்து வச்சுருக்கிறோம். இதுதான் பொருத்தமான பதில்.
எதன் அடிப்படையில சார் இதெல்லாம் நிராகரிக்கிறோம்?
இல்லை, பவர் பாலிடிக்ஸ்ன்ற வந்துட்டாலே பவர் ஷேரிங் தான் முக்கியம். அதனால் நமக்கு எங்கே அரசியல் அதிகாரத்தோடு பவர் கிடைக்குதோ அங்கே தான் போகணுன்றது இயல்பு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி போயிட முடியாது. நீங்கள் அப்படி போனீங்கன்னா நீங்கள் இந்த அரசியலை விட்டு நீங்கள் வெகு தூரம் விலகி போய் நிற்கக்கூடிய சூழல் உருவாகும். தமிழ்நாட்டு அரசியல் வந்து ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட அரசியல், ஒரு முற்போக்கு இடதுசாரி சிந்தனை உள்ள அரசியல். அதில் வந்து வலதுசாரி சிந்தனைக்கோ அல்லது வந்து மதம் சாதி சார்ந்த அரசியலுக்கோ ஒரு பெரிய என்ன சொல்கிறது, அதாவது வந்து ஒரு பெரிய இடம் கிடையாது. ஒருவேளை துளிர் விடலாம், ஆனால் உரிய இடத்தை அடைய முடியாது. அப்படிப்பட்ட சூழலுக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கலாம், அதை நான் மறுக்கலாம் இல்லை. ஆனால் அது வரக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல இருக்கக்கூடியவர்களும் கரம் கோர்த்து நிற்கிறதுனால எங்களால் அந்த இடத்த போய் பற்றி இருக்க முடியாது, ஏற்று இருக்க முடியாது. அவங்களுடைய இடமளித்தால் கூட அதை பெற்று நாங்கள் தேர்தல் களத்தில் நிற்க முடியாது. அதில் வெற்றி வாகை சூடி வாய்ப்பு இருந்தாலும் கூட எங்களுக்கு அது வேண்டாம்னு நிராகரிச்சு இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது வெற்றி தரக்கூடியதா இருந்தாலும் அந்த வாய்ப்பை நாங்க மறுதளிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
அதுதான் முக்கியம். அது அப்படிப்பட்ட வாய்ப்பு உதாரணம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாய்ப்பு இழந்துட்டீங்க, வெற்றி வாய்ப்பு இழந்துட்டீங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் ராஜ்யசபா உறுப்பினர் தரேன் நீங்கள், ஆனால் இப்போ வாங்கன்னு கூப்பிட்டா கூட இப்போ பல கட்சிகள் எங்களுக்கு ராஜ்யசபா ஒன்று கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுங்க, தேமுதிக ராஜ்யசபா உறுப்பினர் கொடுங்க, மருத்துவர் கிருஷ்ணசாமி கூட இப்போ சமீபத்தில் ஒரு கட்சிக்கிட்ட வந்து எனக்கு ராஜ்யசபா ஒன்று கொடுங்க, தேர்தல் நிற்க ஒன்று கொடுங்கன்னா அப்படின்னு கேட்டார், கேட்டிருக்கார். கொடுக்குறாங்கல்ல, நம்ம அதை கொச்சைப்படுத்த முடியாது.
கோரிக்கை வந்து நியாயமானதா இல்லையான்னு கொடுக்குறவங்க தான் முடிவு பண்ணணும். ஆனால் கேட்குறவங்க வந்து கதவை தட்டி தான் ஆகணும். ஆனால் எங்களுக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு வந்தால் கூட எங்களுக்கு வேணான்னு சொல்கிறோம், அதுக்காக சொல்கிறோம்.
மெகா ஊழல் ஒண்ணு நடந்தது. அது கல்குவாரியில எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேல பயங்கர ஒரு ஊழல் நடந்திருக்கு. இதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் முன்வைக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? இது எப்படி
இல்லை, எந்த ஆட்சி ஆண்டாலும் சரி, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் ஊழல்ன்ற விஷயத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதில் வெறும் பாகுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. எழுபது ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸை விட பத்தாண்டு ஆளுகிற பாரதிய ஜனதா அடித்த ஊழல் மயத்தை வந்து நீங்கள் நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் மறைமுகமாக அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அடிச்சிட்டாங்கன்னு ஆராசாவை வந்து முன்வைத்து ஸ்பெக்ட்ரம் ஊழல்னு முன் வச்சு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியே பிடிச்சிச்சு. ஆனால் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஊழல் குறித்து எந்த விதமான வழக்குகளோ விசாரணையோ வரல. ரஃபேல் வரைக்கும் வரல, வெளில வரல. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டுமே தாரை வார்த்து கொடுக்கக்கூடியவர்கள் நிலக்கரியாக இருக்கட்டும், சில ஆஸ்திரேலியாவில் எடுக்கப்பட்ட கம்பெனி அந்த நிலக்கரி சம்மந்தமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகையாக இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உட்பட பல வங்கிகள்லேருந்து கொடுக்கப்பட்ட கடனாக இருக்கட்டும், இந்த ஊழல்லாம் மிகப்பெரிய மெகா ஊழல். அதனால் அது மா அந்த அரசாங்கம் தான் சரி. அதே மாதிரி மாநில அரசு, அது அதிமுக ஆண்டாலும் திமுக ஆண்டாலும் ஊழல் என்பது வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு
பின்னி பிணைந்து போன ஒரு விஷயம் சொல்ல.
பின்னி பிணைந்திருக்கிறது, தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஊழல் ஒன்றுக்கு ஒன்று கண்ணுக்கு தெரியாமல் அல்லது ஆவணப்படுத்தப்படாமல் குற்றச்சாட்டு வந்து நிரூபிக்கப்பட முடியாமல் போயிட்டு இருந்தது வேற. அதில் தான் நம்ம பிரித்து பார்க்கணும்.
ஊழல் அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா தெரிஞ்சாதான் அது குற்றமா தெரியுது.
நம்ம கண்ணுக்கு தெரியல, நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆவணமாக இல்லை, குற்றப்பறிக்கை பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை, ஒரு முதல் தகவல் அறிக்கையே இல்லை, ஒரு விசாரணை ஆணையம் இல்லை, சட்டமன்றத்தில் கூட்டுக்குழுவோ அல்லது நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவினுடையோ விசாரிக்கப்படலை அப்படின்றதுன்றது வேற.
ஓகே,
ஆனால் இது ஊழல் நிரூபிக்கப்பட்டது ஒரு அதான் இதான் இங்கே பார்க்க வேண்டியது. குறிப்பாக இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய் அபதாரமாக கட்டணும்னு கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வெறும் பதினாலு கோடி ரூபாய் கட்டினா போதுன்னு கூட முடிவெடுத்தது. அப்போ இது யார் சொல்லி முடிவெடுக்கிறாங்க? இப்போ இது யாரோடைய தொடர்புடையது? அப்போ இந்த ஆட்சி நீதி பரிபாலங்களில் எப்படி இருக்குது? அப்போ விதிவிலக்கு கொடுக்கறதுல எப்படி இருக்குன்ற கேள்வியை நீங்கள் எழுப்பலை, மக்கள் எழுப்புகிற கேள்வியை நீங்கள் எழுப்புறீங்க. இதுக்கு பதில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லணும். ஆனால் மக்கள் கேட்கிற கேள்விக்கு தேர்தலில் முடிவுகள் வரும், அதை கணக்கில் திமுக எடுத்துக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ இஸ்லாமியர்கள் மீது மீண்டும் ஒரு ஒரு எதிர்ப்பை கக்குற விதமா இந்த படத்தோட டீசர் அமைஞ்சிச்சு இல்லையா? இந்த amaran படத்தோட டீசர். ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? அது உண்மையிலேயே எதிர்ப்பை கக்குற விதமாக தான் இருக்குதா? இது குறித்து இந்த கமலோட இந்த அவர் வெளியிட்டிருக்கிற அந்த வசனமும் கூட கருத்து, அந்த கருத்தும் வந்து அதை முன்மொழிகிறதா இருக்குதா அப்படிங்கிற இவரோட வசனங்கள் இப்படிதான் இருக்குமா?
இப்போ முகுந்த் வரதராஜனுடைய அந்த பயோகிராஃபின்னு சொல்லக்கூடிய அவருடைய அவர் எழுதி வெளியிட்ட புத்தகத்தில் அவர் சொன்ன தகவல் அடிப்படையில் இந்த படத்தை நாங்கள் எடுக்கிறோன்றாங்க. நீங்கள் தாராளமாக எடுங்க. ஒரு இராணுவ வீரருடைய அவருக்கு ஏற்படுகிற பிரச்சனைகளை, ஒரு இராணுவ வீரராக எப்படி வராரு, அவர் என்ன நிலைகள்லாம் தியாகத்தை செஞ்சு அந்த இறக்குறாங்கன்றதை காட்டுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஊழல் நடக்கக்கூடிய ஒரு பெரும் துறை வந்து இராணுவத்துறை.
எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
எல்லாம் ஒன் அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, தேஜ் பகதூர் யாதவ்னு ஒருத்தர் வந்து எல்லையிலேருந்து வீடியோ போட்டிருப்பார்.
இராணுவத்துறையில,
எனக்கு சாப்பிடவே முடியலங்க, என்னால் முழுங்கவே முடியலங்க, எங்களுக்கு கொடுக்குற உணவுல மிகப்பெரிய ஊழல் நடக்குதுங்க, அதை கேட்குறது யாருன்னு அவரை வந்து அந்த இடத்துலேருந்து அந்த பணியிலேருந்து நீக்கி அவர் நீக்கின பிறகு இதுக்கு யார் காரணம்? இந்த அரசு தான் காரணம். அப்போ என்ன நீக்கிறதுக்கு கே நீக்கினதை வந்து இது நான் இப்போ பிரதமர்கிட்ட நான் வந்து மனு கொடுத்துட்டேன், அவர் கேட்கல. அப்போ பாஜக அரசு தான் என்ன நீக்குது அப்படின்னா, இராணுவம் பாஜக அரசனுடைய இராணுவத்தை குற்றச்சாட்டு பண்ணதுனால நீக்கிருக்காங்க. நான் நரேந்திர மோடி எதிர்த்து தேர்தல் நிற்பேன்னு சொல்லி இப்போ ஒரு தேர்தலில் போய் நின்னார். அவருடைய மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் போய் நீதி கேட்டு அவர் வழக்கு தொடுத்தார். இது ஒரு பக்கம்.
அதாவது உணவுல ஊழல் நடக்குது அப்படி.
அப்போ ஊழல் உணவுல மட்டும் இல்லை, இராணுவம்னா இந்தியாவுடைய மிகப்பெரிய ஊழல் துறை இராணுவம் தான்.
ஓகே, இதுல ஊழல் நடக்
இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய பிற துறையில் மொத்த பட்ஜெட்டில் ஏறக்குறைய நாற்பத்தைந்து விழுக்காடு வந்து முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது நாற்பத்தஞ்சு விழுக்காடு வந்து இராணுவம் பாதுகாப்பு துறைக்கு மட்டுமே வந்து நிதி ஒதுக்கப்படுது. அப்போ இராணுவத்திற்கான தளவாடங்கள் வாங்குறது, இராணுவத்திற்கான எல்லா விதமான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியதற்கான மொத்த தொகையில தான் ஊழல் பெருமகையில் மலிந்து போய் கிடக்குது.
ஓகே, இதை சொன்னதுக்காக அவரை வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க இல்லையா?
நீக்கினாங்க. இப்போ இதை படமாக்கலாம், இவங்க இதெல்லாம் படமாக்க மாட்டாங்க. ஒரு இராணுவ வீரர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான், பனியில் மழையில் வெயிலில் பாலைவனத்தில் எப்படி இருக்கிறான், பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு அம்மா அப்பாவை விட்டுட்டு எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு நீ காட்சிப்படுத்தினா நாங்கள் வரவேற்கிறோம். முகுந்த் வரதராஜன் எப்படி வந்து அந்த இராணுவத்துக்கு போனார், அவருடைய தாய் தந்தையர் எப்படி அவரை பராமரித்தாங்க, இவர் தன்னுடைய மனைவி எப்படி பார்க்க முடியாமல் போய் நின்னார், அவருக்கு வந்து வந்து மோடி அரசால் வழங்கப்பட்ட விருது, இதெல்லாம் காட்டுங்க, தப்பு இல்லை. அன்னைக்கு காட்டுற காட்சி இருக்குல்ல, அது வன்மமாக இருக்குது. நீங்கள் காட்டுற காட்சி இருக்குல்ல, அது வக்கிரமாக இருக்குது. நீங்கள் காட்டுற காட்சி இருக்குல்ல, அது ஒரு தேசிய இன விடுதலையை கொச்சைப்படுத்துவதாக இருக்குது. நீங்கள் காட்டுற காட்சி இருக்குல்ல, அந்த தேசிய இன விடுதலையை இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் அதை ஒரு தீவிரவாத பயங்கரவாத சிந்தனை கொண்டதாக இருப்பதாக சித்தரிப்பது, கட்டமைப்பது என்பது ஒரு காலம் ஏற்க முடியாது. இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமியர்கள் தொப்பி வச்சிருந்தாலே, தாடி வச்சிருந்தாலே அவன் தீவிரவாதி என்ற ஒரு நிலைக்கு கொண்டு போய் கட்டமைப்பது என்பது, திணிப்பது என்பது ஒருபோதும் ஏற்க முடியாது. அது தொடர்ந்து நடிகர் கமலஹாசன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சகலகலா வல்லவன், மிகப்பெரிய உலக மகா நாயகன், உங்களுக்கு இந்த துறையில் தெரியாது ஒன்றுமே இல்லை, எல்லாம் அறிந்தவர் நீங்கள். அப்போ எல்லாம் அறிந்தவர் என்பது உண்மைனா உங்களுக்கு தெரியாமல் எப்படி இந்த கதை களத்து உள்ள இதை பக்கம் சொல்லுறாங்க? அப்போ நீங்கள் அரசியல்லையும் இருக்கீங்க. நான் ஒரு பெரியாரிஸ்ட்டு, நான் எனக்கு எங்கே இருந்து துணிச்சல் வந்து பெரியார் இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இதுதான் பெரியார் பார்வையா? விக்டிம் சைடில் நிற்கணும், பாதிக்கப்பட்டவன் சைடில் நிற்கணும். அப்போ பாதிக்கப்பட்டவன் யாரு? காஷ்மீர் மக்கள்ல இராணுவத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஐநா பெருமன்றத்தில் போய் உட்காந்து அழுகுறாங்களே, புலம்புறாங்களே, அதை பற்றிய பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகத்துறையினர் எடுத்த ஆவணங்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் எடுத்த ஆவணங்கள் ஐநால கொண்டு போய் சமர்ப்பிச்சாங்களே. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் அவர்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்களே. கோழியை கோழிகிட்ட இருந்து கோழி குஞ்ச பருந்து கவ்விட்டு போற மாதிரி தாய் மடியில் இருந்த பெண் பிள்ளைகளை, கணவன்கிட்ட மனைவியை, அண்ணன் தம்பிகிட்ட இருந்து சகோதரிய, அக்கா தங்கச்சிட்ட இருந்து அந்த பிள்ளையை பிரிச்சு எடுத்துட்டு போய் விசாரணை பெண்கள் பெயர்ல கடுமையான பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவங்கள் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டது இருக்கு. இதை பற்றி பேச மாட்டீங்களா? இதை பற்றி காட்சி வைக்க மாட்டீங்களா? இந்த அவலத்தை பேச மாட்டீங்களா? இதை தான் நாங்கள் கேட்குறோம். அப்போ அதை பற்றி பேசலை, ஆனால் அவன் சின்ன கொண்டே சின்ன பிள்ளைங்க கல்லெடுத்து அடிக்கிற மாதிரி நீங்கள் காட்சி வைக்கிறீங்க. ராஷ்டிரிய ரைஃபிள் நீங்கள் வந்து அதை வந்து உச்சரிக்கிறது. ராஷ்டிரியம்னா என்ன நீங்கள் கேட்கலாம். ராஷ்டிரிய ரைஃபிள்னா அது வந்து அந்த படை பிரிவினுடைய பெயர். எப்படி மகர் ரெஜிமெண்ட் இருக்குதோ, பறையர் ரெஜிமெண்ட் இருக்குதோ, அது மாதிரி படைப்பிரிவுன்னு. அந்த படைப்பிரிவோட நோக்கம் என்ன? காஷ்மீர் மக்கள்ல பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய அல்லது ஆதரிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை இனம் கண்டு அவர்களை விசாரித்து அவர்களை கிள்ளி எறியணும், நடவடிக்கை எடுக்கணும் தான் அந்த பிரிவினுடைய படைப்பிரிவினுடைய நோக்கம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஷ்டிரியம்னா என்ன? பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் என்ன? ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே தேர்தல் முறை, ஒரே பண்பாடு என்று அவர்கள் இன்றைக்கு அறிவித்துட்டு இருக்காங்க. அப்ப இந்தியான்னு வார்த்தையா சொல்ல மாட்டாங்க, பாரதம்னு சொல்லுவாங்க, ராஷ்டிரியம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்து ராஷ்டிரியம் சொல்றாங்க. அப்ப ராஷ்டிரிய ரைஃபிள் நீங்க ராணுவத்துக்கு ஒரு பிரிவை வச்சு அனுப்பி விட்டு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீங்க அபாலிஷ் பண்ணிட்டு இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகிற நேரத்தில் எந்த இராணுவ கதையை கொண்டு போய் நீங்கள் திணிக்கிறேன்னா யாருக்கு ஆதரவான இது தேர்தல் பிரச்சாரம் மாதிரிலாம் இருக்குது. அப்போ இஸ்லாமியர்களை நீங்கள் கொச்சைப்படுத்துவதும், இன விடுதலையை பற்றி பேசக்கூடியவர்களை அந்த அரசியலை கொச்சைப்படுத்துவதும், அவர்களை பயங்கரவாதிகளாக, நக்சல்பாரிகளாக, தீவிரவாதிகளாக சித்தரிக்கிற போக்கை நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது. அதனால தான் இந்த காட்சிகள் முன்னோட்டமாக வந்திருப்பதை பார்த்தோன்னே அதிர்ந்து போனோம். எங்கள் சமூகத்துக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதனால தான் இதை எதிர்க்கிறோம். எனவே ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிச்சிருக்க இந்த படத்தில் வச்சிருக்கக்கூடிய டீசர் காட்சிகள் வன்மமானது, வக்கரமானது. இப்போ தேர்தல் நேரம். முதல்ல தேர்தல் வந்தாலே யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு ஒரு பழமொழி. தேர்தல் வரும் பின்னே சாதி மத கலவரம் வரும் முன்னே, இது ஒரு பழமொழி. இப்போ இந்த புதுமொழிக்கு மத்தியில் இவங்க இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி படத்தை எடுத்து என்ன ஓட்டத்துக்குள்ளே உங்கள் மூளைக்குள்ளே கொண்டு போய் இதை சொருகிறாங்க. அப்போ சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் இன்றைக்கி விஜய்க்கு அடுத்தது நேசிக்கக்கூடிய ஒரு பெரும் செல்வாக்கு மிக்க நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் ஒரு சிவகார்த்திகேயன். இப்போ அவரை பயன்படுத்தி நீங்கள் கொண்டு போய் சொருவுறீங்க. என்ன, சின்ன பிள்ளையெல்லாம் கல்லெடுத்து அடிக்கிறாங்க, இந்திய இராணுவத்துக்கு எதிரான. ஓ அப்படியா, முஸ்லீம்ஸ்லாம் இப்படி தானா? காஷ்மீர்னா யார்? தொண்ணூறு விழுக்காடு முஸ்லீம். முஸ்லீம்லாம் இப்படி தானா? நீங்கள் ரோஜான்னு படம் எடுத்தால் இப்படி தான் எடுப்பீங்க, கன்னத்தை முத்தமிட்டால்னு படம் எடுத்தால் இப்படி தான் எடுப்பீங்க, உன்னை போல் ஒருவனும் படம் எடுத்தால் இப்படி தான் எடுப்பீங்க, புன்னகை மன்னனும் படம் எடுத்தால் இப்படி தான் எடுப்பீங்க, தெனாலின்னு படம் எடுத்தால் இப்படி தான் எடுப்பீங்க. உங்கள் வன்மத்தை நாங்கள் எவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது? பாலச்சந்தர், மணிரத்னம், கமலஹாசன் அப்போ ஒரே கோட்டில் நிற்கிறப்ப நாங்கள் யார் நினைக்குது? அப்போ ஆரிய பார்ப்பனிய கருத்தியல் தானே இருக்குது. அப்போ தமிழர் விரோத போக்கை கடைபிடிக்க கருத்தியலை கொண்டு திணிக்கிறீங்களா? அப்போ கமலஹாசன் இதெல்லாம் தெரியாதா? சிவகார்த்திகேயன் நடிகர், இப்போ கமலஹாசன் கட்சி நடத்தி கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, சீட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீ சொல்கிறீங்களா அரசியல், நீ இப்படிலாம் படம் எடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன போக சொல்கிறது என்ன? தானாக மக்கள் உங்களை போக வச்சுருவாங்க. நீங்கள் ஏற்கனவே உங்கள் படமெல்லாம் ஓடலைன்னு உங்களுடைய மார்க்கெட்டு சரிஞ்சிருச்சு. அந்த இடத்துக்கு விஜய், அஜித் இந்த மாதிரி பெரிய அடுத்தடுத்த நடிகர்லாம் வந்துட்டாங்க. உங்கள் படம் செல்வாக்கு பெற்ற படமாக மா பெரிய கலெக்ஷன்லாம் வரலன்றதுனால தான் இன்றைக்கி அரசியல் வந்திருக்கீங்க. ரவுடிகளுடைய புற புகலிடம் அரசியல்னு சொன்னாங்க. இப்போ திரைத்துறையுடைய புகலிடம் வந்து அரசியல் தான். நாலு படம் நடத்தாலே சிஎம்னு கனவு காண்றாங்க. அப்போ சிவகார்த்திகேயனுக்கு ஒரு வேளை அவருக்கும் கனவு இருக்கும்ல. சினிமாவில் இப்போ நாலு படம் நடித்து ஒரு இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு வந்தாலே கனவு வந்துடுது. அப்போ உங்களுக்கு ஒரு கனவு இருந்துச்சுன்னா இருக்கும், இல்லாமல் இருக்காது. அப்போ உங்களுக்கு ஒரு கனவு இருந்துச்சுன்னா தயவு செய்து இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்காதீங்க. அப்படி நடித்தா அந்த கதை கருவில் இருக்கக்கூடிய விஷயங்களை இது இவ்வளவு வந்து ஒரு இனத்தை அல்லது ஒரு போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிற அல்லது ஒரு சிறுபான்மை சமூகத்தை கொச்சைப்படுத்துகிற காட்சிகள் நடித்தா அதை ஏற்க மாட்டாங்கன்றதை வெளிப்படுத்தக்கூடியதான் எங்கள் போராட்டம்.
ஸோ இப்போ நடிகர் கமல்ஹாசனே சொன்னார், என்ன சொல்லியிருந்தாரு இந்த ஏழாம் ஆண்டு விழாவில், எனக்கு வந்து வீடு இருக்குது, வாசல் இருக்குது, இது இனிமே நான் சம்பாதிக்க போகிறது கிடையாது, இருந்தாலும் நான் மக்களுக்காக தான் உழைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார்.
இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க? சரி, நான் என்ன கேட்குறேன், வீடு இருக்குது, வாசல் இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கேன், ரைட். நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு கேள்வி ஒரு கேட்குறேன்.
நான் முழு நேர அரசியல்வாதி யாருமே கிடையாது அப்படின்னா சரி, பகுதி நேர அரசியல்வாதியாக இருங்களேன், பகுதி நேர அரசியல்வாதியாகவே இருங்களேன். அரசியல்வாதின்னு வந்துட்டா நீங்கள் பதில் சொல்லணும்ல, நாங்கள் எதிர்பார்ப்போம்ல, தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர் எதிர்பார்ப்போம்ல. நான் ஒரு வாக்காளராக சொல்கிறேன், விவசாயிகள் போராட்டம் நடந்துட்டு இருக்க, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இலங்கையில் மீனவர்களை பிடிச்சிட்டு போய் இலங்கை நீதிமன்றம் சொல்லிகிட்டு இருக்குதே, இலங்கையில் வந்து இலங்கை மீனை இப்போ போகிற இப்போ எல்லையை தாண்டி மீன் பிடிக்க முடியாமல் உங்கள் கருத்து என்ன, உங்கள் போராட்டம் என்ன? இந்த மேல்மாவில் வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்களே, இப்போ ஏன் கருத்து சொல்ல? ஏன்னா தி திமுக சீட்டு வாங்க எதிர்பார்த்து உட்காந்துறீங்களா? அப்போ திமுக ஒரு சீட்டு கொடுப்பாங்க, அல்லது தென் சென்னை கொடுப்பாங்க, இல்லை கோவை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து உட்காந்துங்களா? அதனால் மேல்மாவில் நடக்கக்கூடிய விவசாய ஆறுமுகம் உள்ளிட்டு அவங்கள வந்து வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணாங்களே, ஏன் முதல்வரை பார்க்கறதுக்கு கூட வர முடியாமல் ஆக்கிறதுக்குள்ள அங்கே போலீஸை விட்டு உள்ள ஒவ்வொரு கிராமத்துக்கும் தேடுறாங்களே, இதை போராடிட்டு இருக்காங்களே, உண்ணாவிரதம் இருக்காங்களே, உங்கள் கருத்து என்ன? பரதூர் விமான நிலையத்தை வந்து எங்களுக்கு வந்து நீர்நிலை புறம்போக்க நீர்நிலை பகுதியை வந்து எடுக்கிறாங்க, அதை கூடாது அப்படின்னு போராடிட்டு இருக்காங்களே, ஏன் உங்களுடைய வருகை என்னாச்சு, உங்களுடைய கருத்து என்னாச்சு? அப்போ த திரும்ப மீண்டும் வந்து நெய்வேலி நிலக்கரி எடுக்கக்கூடிய இதுக்காக போய் புல்டோசர் விட்டு அடிக்கிறாங்களே, அந்த பிரச்சனைக்கு அவங்க கருத்து என்ன? ஏன் அன்னைக்கு போலீஸ்காரவங்க வந்து இந்த மக்களையே வந்து மக்களுக்கு எதிராக நிற்கிறாங்களே, தமிழ்நாடு அரசுனா எதிராக நிற்கிது, தமிழ்நாடு அரசனுடைய காவல்துறை வந்து தமிழக முத்துடைய முதலமைச்சர் தானே வச்சுருக்காங்க, உங்கள் கருத்து என்ன? நீங்கள் அரசியல்னு வந்துட்டீங்க, அப்போ பதில் சொல்லணும். ஆனால் முதலமைச்சர் தான் ஆவேன், அல்லது நான் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தான், அமைச்சர் தான் ஆவேன், சட்டமன்ற உறுப்பினர் தான் ஆவேன்னா உங்களுக்கு பதவி மட்டும்தான் முக்கியமா? அப்போ எங்களுடைய வ எங்களுடைய நாங்கள் படும் இந்த நிலைக்கு வந்து எங்களுக்கான கோரிக்கை நீங்கள் எழுப்ப மாட்டீங்களா? பட்ஜெட்டு குறித்து உங்கள் பதில் என்ன? தமிழ்நாட்டு பட்ஜெட்டை குறித்து உங்கள் பதில் என்ன? நாங்கள் கேட்போம்ல. அப்போ நான் வந்து அதெல்லாம் பேச மாட்டேன், இதுதான் வேணா அதுக்கு இழிச்சவாய் தமிழ்நாடு நினைக்காங்க, அது ஒருபோதும் நடக்காது. எம்ஜிஆரே பார்த்தீங்கன்னா அவர் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார், பெரியாரோடு இருந்து அரசியல் செய்தார், அண்ணாவோடு இருந்தார், கலைஞரோடு இருந்தார், நெடுஞ்செழியனோடு இருந்தார், எல்லாரோடும் இருந்து களத்து நின்று அரசியல் பண்ணி க சினிமாவிலையும் திமுக கொடியை பிடிச்சிட்டு நின்னார், பெரியார் படத்தை அண்ணா படத்தை போட்டு அரசியல் பண்ணார், மேடை தோறும் முழங்கினார், அவரால் முடிஞ்ச பிரச்சாரத்தை செஞ்சார், கொள்கையை உள்வாங்கிக்கிட்டார். அப்படி நின்று தான் அரசியலில் வர முடிஞ்சுச்சு. நீங்கள் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இத்தனை படம் முந்நூறு படத்துக்கு மேலே நடிச்சிட்டேன், நான் வந்து பெரியார் பாதையில் வந்தவன், எனக்கு துணிச்சல் இருக்குன்னா ஒன்று ஓட்டு போட்டுருவாங்களா? அதெல்லாம் நீங்கள் இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இந்த மாதிரி படம்லாம் எடுத்தீங்கன்னா உங்கள் படம் வேணால் இப்படிலாம் எடுத்தால் ஓட்டலாம்னு நினைக்கலாம், ஆனால் அரசியல் படம் ஓடாது. அப்புறம் அதில் வந்து திமுக இப்போ நாங்கள் இப்போ கேட்குறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் இப்போ கேட்குறேன், திருமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரை பார்த்து நான் கேட்கிறேன், இஸ்லாமியரை கொச்சைப்படுத்தக்கூடிய கமலுக்கு நீ சீட்டு கொடுக்க போறீங்களா? இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளை பயங்கர பயங்கரவாதிகளை தொடர்ந்து சித்தரிக்கக்கூடிய கமலஹாசனுக்கு சீட்டு கொடுக்க போறீங்களா? அப்போ இஸ்லாமியர்களை இழிச்சவாய் நினைக்கிறீங்களா? இஸ்லாமியர் ஓட்டு போடுவோம்னு நினைக்கிறீங்களா?
இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கே நூத்தி அறுபத்தி ஒண்ணு கீழே உங்களால முடியல. கவர்னர் கதவை தட்டிட்டு இருக்கீங்க, அதவே முழுமையா செய்ய முடியல. கேட்டா நீங்க சிபிஐ வழக்கு ஒன்றிய அரசு வழக்கு நடக்குது. ஏன் பில்கிஸ் பானு வழக்குல வந்து ஒன்றிய அரசு நடத்தின வழக்கு தானே, சிபிஐ வழக்கு நடத்தினதானே? அலகாபாத்தில் வந்து விசாரணைக்க முடியாது, அது நீதி கிடைக்காதனால மகாராஷ்டிராவுக்கு அனுப்பப்பட்டு மும்பையில் தான் நடத்து வழக்கு நடந்துச்சு. மும்பையில் தான் தீர்ப்பு வழங்கப்பட்டுருச்சு. அப்போ குஜராத் அரசு மும்பையில் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு அடிப்படையில் இந்த அரசு விடுதலை செய்தல, குஜராத் அரசு விடுதலை செய்தல. அப்போ ஏன் நீங்கள் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஏன் கேட்கல, சிபிஐ ஏன் கேட்கல, ஒன்றிய அரசை ஏன் கேட்கல? அப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இதை சிந்திக்கணுமா இல்லையா? அப்போ அவங்க அதை விடுதலை செய்கிறாங்க. இதை விட அதை விட இதோட ஒப்பிட்டு பார்க்குறப்ப ஒரு நிறைமாத கர்ப்பிணி, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நிறைமாத கர்ப்பிணி, அவருடைய நாலு வயசு குழந்தைய கல்லுலே அடிச்சு கொன்னாங்க. பன்னிரெண்டு பேருக்கு மேலே கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. எஃப்ஐஆர் போடல. அதுக்கப்புறம் மனித உரிமை கமிஷனுக்கு போய் மனித உரிமை கமிஷன் வந்து அதுக்கப்புறம் ஒரு வழக்கறிஞர் நியமித்து அந்த வழக்கறிஞர் நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர் வழியாக இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீதி கேட்டு படிப்படியாக போய் நின்று உலகமே பார்த்து கண்ணீர் சிந்திய ஒரு கதை. கதையாக பார்க்காதீங்க, ஒரு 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 அவலம். தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு போராடி இந்த உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இப்போ தான் அதுக்குரிய ஒரு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அப்படின்றப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை நீங்கள் விடுதலை செய்யலையே. அப்போ இது ஒரே வழக்கு தானே, ஒரே மாநிலத்தில் போட்ட வழக்கு இன்னொரு மாநிலத்தில் போய் நடத்தப்பட்ட வழக்கு, உள்துறை அமைச்சகம் ஒன்று. ஆனால் இது சொந்த மாநிலத்தில் நடந்தது, இது வேறு மாநிலத்தை போல நூற்றி அறுபத்தொன்று செல்லும். அப்போ இஸ்லாமியர்களை தொடர்ந்து விஸ்வரூபன்ற படத்தில் நீங்கள் அப்படி தான் பண்ணீங்க, கமலஹாசன் அப்படி தான் பண்ணார். ராவுடைய உளவு பிரிவாக இருக்க முடியும். இந்த வாளுக்கு அதாவது ஒரு பழமொழி உண்டு, நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த பாம்புக்கு தலையாகவும் மீனுக்கு வாழாகவும் இருக்கிற கதையாக நீங்கள் இருந்துட்டு போனீங்க. யாருக்கு எதிராக குதிங்கால உயர்த்தி நிற்கிறீங்க? இஸ்லாமியருக்கு எதிராவா? இப்போ உங்கள் வன்மத்தை தெரியுதுல, அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம் இந்த படத்தை. நாங்கள் எதிர்க்க இன்னொரு பார்த்தீங்கன்னா நேற்று இப்போ சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, நீங்கள் எடுக்க வேண்டிய படம் இருந்தால் எடுங்க. எவ்வளவோ இராணுவத்தில் கதை இருக்குது. இப்போ இந்த இராணுவத்தினால் பட்ட அவலத்தை பற்றி படம் எடுங்களேன், மணிப்பூரில் நடந்த அவலத்தை பற்றி படம் எடுங்களேன். இராணுவ ஆசிபான்னு ஒரு குழந்தை காஷ்மீரில் போய் அதே காஷ்மீரில் நடித்த அதுக்கு அதுக்கு அதை அதை பற்றின நீதி வழங்கக்கூடிய படம் எடுக்க மாட்டீங்களா? அதுக்கு இராணுவம் என்ன செஞ்சுட்டு படம் எடுக்க மாட்டீங்களா? அதுக்கு ஒன்றிய அரசு என்ன செஞ்சுச்சு, மோடி அரசு என்ன செஞ்சுச்சு அப்படின்னு படம் எடுக்க மாட்டீங்க? இஸ்லாமிய தீவிரவாதத்தை பற்றி எடுக்கிறீங்களா? இந்து தீவிரவாதத்தை பற்றி ஏன் படம் எடுக்கல? அப்போ குஜராத்தில் ஏற்பட்ட கலவரத்தை பற்றி ஏன் படம் எடுக்க மாட்டீங்களா? கோத்ரா ரயில் எரிப்பை பற்றி படம் எடுக்க மாட்டீங்களா? புல்வாமா தாக்குதலில் நாற்பது பேர் செத்துருக்காங்க, நாற்பது ராணுவ வீரர். இந்த ராணுவ வீரர் ஏன் செத்தான்னு படம் எடுக்கணும், படம் வெளில வருமா? வராது. நாற்பது பேர் ஏன் செத்தான்னு நீங்கள் அதுக்கப்புறம் படம் எடுத்தீங்கன்னா உங்களை விசாரித்து கொண்டு போய் வேற மாதிரி விசாரிப்பான். நாற்பது பேரை சா காவு கொடுத்தவரை அந்த அந்த நான் புல்வாமா தாக்குதலில் காவு கொடுத்த அந்த படையினுடைய தலைவராக இருந்த அவர் பேர் ராஜீவ் ராய் பட்டன். அவர் என்ன காஷ்மீர் ஆளுநருக்கு துணை ஆலோச துணைநிலை ஆளுநருடைய ஆலோசகராக போட்டாங்க. எடுக்கல படத்தை, ராஜ்கமல் பிலிம்ஸ் எடுக்க முடியுமா? அப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கீங்கன்றத கேள்வி தான் இப்போ நாங்கள் முன்வைக்கிறோம். எனவே இஸ்லாமியர்களை தொப்பி போட்டிருந்தா, தாடி வச்சிருந்தா அவனை தீவிரவாதியாக காட்டுறது, பிரைம் மினிஸ்டரை கடத்துற மாதிரி, மினிஸ்டர்ஸை கடத்துற மாதிரி, ரயிலுக்கு குண்டு வெடிக்கிற மாதிரி இவன் தான் வைப்பானா? நாங்கள் வைக்கிறோம், நாங்கள் சொல்கிறோங்க, நிஜமாக நடந்த கதை சொல்கிறோங்க. இந்து தீவிரவாதத்தில் மகாராஷ்டிராவிலேருந்து மும்பையிலிருந்து குஜராத்திலிருந்து பல இடங்களில் வைக்கப்பட்ட குண்டுக்கு யார் யார் காரணமும் எத்தனையோ வழக்குகள் இருக்குங்க. அந்த வழக்குக்கு இந்து தீவிரவாதிகள் தான் காரணம். அந்த இந்து தீவிரவாதியை பற்றி எந்த படமும் யாரும் எடுக்க மாட்டீங்களே. அதனால தான் நாங்கள் இந்த படத்தை வந்து நீங்கள் வச்சிருக்க டீசர் காட்சியை ஒட்டுமொத்த கதையினுடைய களத்தினுடைய வெளிப்படுத்துது. அது ஒரு இன போராட்டத்தை கொச்சப்படுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து ஹரி ஹரிசிங்காவும் ஷேக் அப்துல்லாவும் ஹரிசிங்கும் ஹே ஷேக் அப்துல்லாவும் போய் ஜவஹர்லால் நேருட்டையும் பட்டேல்கிட்டையும் போய் உட்காந்து பேசி எதை கொடுத்தாங்க? உங்கள்கிட்ட என்ன அடிப்படையில் கொடுத்தாங்க? கான்ஸ்டியூஷன்லேயே பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்டத்திலே ஜம்மு அண்ட் காஷ்மீர் நீங்களாகன்னு தான் இருக்கும். ஏன் இந்த சட்டம் அவங்களுக்கு பொருந்தாது? ஏன்னா அவனுக்கு தனி சட்டம், அரசமைப்பு அரசமைப்பு சட்டம் தனி சட்டமாக இருக்குது. அப்போ காஷ்மீரில் வந்து முதல் பிரதமர் ஷேக் அப்துல்லா, ஜனாதிபதி ஹரிசிங்கோடைய மகன் கிரண் சிங். அப்போ இந்த பிரதமராக இருந்தவதையா நீங்கள் காலி பண்ணீங்க. அப்புறம் ஐம்பத்தி நாலில் ஒரு முடிவு எடுத்தீங்க, ஐம்பத்தாறில் ஒரு முடிவு எடுத்தீங்க, ஐம்பத்தி ஏழில் ஒரு முடிவு எடுத்தீங்க. இப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை காலி பண்ணிட்டீங்க. அப்போ மாநிலத்தை கலைக்கலான்னு கொண்டு வந்தீங்க, பாராளுமன்றத்தில் கலைக்கலான்னு சொன்னீங்க. அப்புறம் ஜனாதிபதி கையெழுத்து கையெழுத்து போட்டால் போதும். நீங்கள் படிப்படியாக கொண்டு வந்து இன்றைக்கி இந்த மாநிலத்தை உடச்சி சுக்குநூறாக மாற்றி ரெண்டாக பிளந்துட்டீங்க. பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொண்ணூறு விழுக்காடு இருக்கக்கூடியவர்களை மாற்றி இன்றைக்கு இரு இடத்துலையும் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறவர்களையும் இவர்கள் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கி அரசியல் ஆதாயத்திற்காக இன்றைக்கு காஷ்மீரை பிளந்திருக்கிறீங்க. அதை மார்தட்டி கொண்டு சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் பேசுறீங்க, மக்கள் மன்றத்தில் வந்து அமித்ஷாவும் மோடியும் பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு ஆதரவாக ஒரு படம் டீசர் வெளிவந்தால் அது இந்துத்துவ சனாதன இந்து பயங்கரவாத பார்ப்பனியத்தை ஆதரிக்கக்கூடிய படமாகத்தான் இருக்குமே என்றால் கமலஹாசனுடைய பிறப்பின் அடிப்படையிலும் அல்லது அவரை சார்ந்திருக்கக்கூடிய இந்த படங்களில் இருக்கக்கூடிய மணிரத்னமாக இருக்கட்டும், பாலச்சந்திரனாக இருக்கட்டும், உங்களுடைய நோக்கம் தமிழர் விரோத போக்கையும் இனவிரோத இன போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களையும் கொச்சைப்படுத்துவதாக அமையுமானால் அதை தொடர்ந்து நாங்கள் எதிர்ப்போம். amaran படம் அதனுடைய டீசர் இதை பேசுகிறது. எனவே நாங்கள் கொளுத்துகிறோம், எதிர்க்கிறோம். எங்கள் எதிர்ப்பு தொடரும்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.